வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் சீப்பு சீடை ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். மாவரைச்சி கஷ்டப்படாமல் வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கிங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு முழு உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது மூணு நிமிஷமாக நல்லா நான் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துருக்கேன். ஆனால் கலர் மாறவே இல்லை. நல்லா கம கமன்னு வாசம் வருது. இந்த டைமில் அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இந்த எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சூடாக சூடானால் மட்டும் போதும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நாம் சேர்த்த பொட்டுக்கடலை உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கம கம கமன்னு வாசம் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேற ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது முழுமையாக ஆறிடுச்சு. இது எந்த அளவுக்கு வந்து ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நாம் ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஜலிச்சுக்கலாம். கப்பிகள் இருந்தால் அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ முக்கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோம். மொத்தம் ஒரு கப் ஆச்சு. இதுக்கு நாலு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இடியாப்ப மாவு அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இதை சேர்த்துக்கலாம். நாலு கப் சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொரு கப்பாக சேர்த்து சடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக மட்டும் சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காவை மூணு ட்ரிப்பு ஒவ்வொரு கப் சேர்த்து மூணு கப்பாக பால் எடுத்துருக்கிறேன். மூணு முறை பால் எடுத்து மூணு கப்பு வச்சுருக்கிறேன். இதை லைட்டாக மட்டும் சூடு பண்ணால் போதும். இது அதிக சூடு பண்ணிங்கன்னா தேங்காய் பால் திரிஞ்சிரும். லைட்டாக சூடு சூடு ஏறினதும் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்குங்க. அளவுக்கு வெள்ளை எள் சேர்க்குறேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது ஓமம் கூட சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கையில் நல்லா தேய்ச்சிட்டு போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு வாட்டி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த மூணு கப் தேங்காய் பால் எனக்கு பத்தலை. மேற்கொண்டு ஒரு கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து பிசைஞ்சேன். மேற்கொண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா எப்பயும் போல் நம்ம முறுக்கு மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு வாட்டி கலந்தும் வச்சுருக்கிறேன். இப்போ இது நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு காயக்கூடாது. அடுத்து நம்ம முறுக்கு எப்படி சுற்றலாங்கிறத பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஹோல் உள்ள அச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். மாவு உருட்டி நம்ம முறுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு மாவு போட்டு உள்ளே வச்சுட்டு இதெல்லாம் பிழிஞ்சிக்கலாம். கட் பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரே அளவாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை ஒட்டி விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் எடு மாவு இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டேன். மீதி மாவு இருக்குது. நான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியே கிளம்புறேன். நான் வந்து அப்புறம் பண்ணிக்கிறேன். இதை மட்டும் நான் போட்டு காமிச்சிட்டு நான் கிளம்புறேன். காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு போட்டு பார்க்கலாம். மேலே வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். செஞ்சு வச்சதை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். பார்த்து சேர்த்துங்க, எண்ணெயில் சேர்த்தும் போது தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்ட உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நம்ம திருப்பிக்கலாம். எல்லாமே மேலே வருது, வெந்துடும். எண்ணெய் ஓசை அடங்குனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஓசையெல்லாம் அடங்கிருச்சு, வெளியே எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி கொய்யா இலை முறுக்கு இன்னும் இன்ஸ்டண்ட்டாக நிறைய முறுக்கு வகைகள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க விசிட் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க் தரேன். மாதிரி அடுத்தடுத்த முறுக்கு பேட்செல்லாம் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதான் ரொம்ப சிம்பிளாக அரிசி ஊற வைக்காம மா அரிசி ஊற வைக்காமல் மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் இன்ஸ்டண்ட்டாக நாம் இந்த சீப்பு சீடை பண்ணியிருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே நொறுங்கி போகிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்குங்க. வர தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் இந்த ரெசிபியை செஞ்சு அசத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.